ஜோதிட நண்பர்கள் குழுவில் பயணிக்கும் அனைவருக்கும் கடையத்திலிருந்து யோகி முருகனின் இனிய இரவு வணக்கம். இன்றைக்கு சனிக்கிழமை, ஒரு அருமையான நாள். இதில் பட்டிமன்றமாக ஒரு தலைப்பு, செம்ம தலைப்பு அது. ஒரு ஜாதகத்தில் பலன் சொல்ல முக்கியமானது காலபுருஷ ஜாதகமா இல்லைன்னா தத்துவமா ஜனன கால ஜாதகமா, இது தலைப்பு. இதுக்கு நடுவ நடுவராக திரு சேவல்கொடி வேலவன் என்ற கணேஷ்குமார், அவருக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இதில் ஒரு ஜாதகத்தில் பலன் சொல்ல முக்கியமானது காலபுருஷ ஜா தத்துவமா அப்படின்னு மாதிரி கேட்டு அதில் ஒரு அஞ்சு பேர் அருமையாக பேசுகிறாங்க. திரு பரமத்தி வேலூர் சத்தியசீலன், திருமதி மும்பை எழில்வதனி அம்மா, சென்னையிலிருந்து திருமதி சிவபுங்கோதி மேடம், ஈரோட்டிலிருந்து வடிவேல் ஐயா, திருச்செங்கோட்டிலிருந்து திருமதி இந்திரா சதாசிவம் மேடம். இவங்க காலபுருஷ தத்துவத்தை பற்றி அருமையாக பேசுகிறாங்க. ஜனன கால ஜாதகமே என்ற தலைப்பில் சென்னையிலேருந்து நித்யாவதி மேடம், குளித்தலையிலிருந்து முருகன் சார், கோவையிலிருந்து திருமதி பிரீத்தி மேடம், மதுரையிலிருந்து குமரன் சார், ஓசூர்லேருந்து ஸ்ரீநாதன் சார், தூத்துக்குடியிலிருந்து கைலாசம் குருகுல், தூத்துக்குடியிலிருந்து நல்லை குமரன் ஐயா. அவங்க ஒரு மூணு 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 ஆறு ஒன்று ஏழு அடியனோட சேர்த்து எட்டு பேர். ஜனன கால ஜாதகம் தான் ஒரு நல்ல ஒரு பலன் சொல்வதற்கு வந்து முக்கியம் அப்படின்ற மாதிரி பேச போகிறோம். காலபுருஷ தத்துவமா அப்படின்ற தலைப்பில் நிறைய விஷயங்கள் பேசலாம். இருந்தாலும் இருந்தாலும் அடியேன் மேற்கோள் காட்டுறதுக்காக வேலூர்ல இருந்து திரு ரவிக்குமார் சார் வந்து ஒரு நிறைய டிப்ஸ் கொடுப்பாங்க. அதுல இருந்து கொஞ்சம் டிப்ஸை மட்டும் நான் கொஞ்சம் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். அதை மென்ஷன் பண்ணி நான் பேசிக்கிறேன். ரைட்டுங்க. ஜனன கால ஜாதகத்துக்கும் காலபுருஷ தத்துவத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத லைட்டாக ஒரு மென்ஷன் பண்ணிட்டோம்னா நம்ம நடுவர் ஐயா வந்து என்ன பண்ணிடுவார், அவர் தீர்ப்பு சொல்றதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதுக்காக சாரோட கருத்துக்களை வந்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன். சார் சொன்னதில் வந்து மிதுன லக்கணத்தை முதல்ல எடுப்போம். மிதுன லக்கணத்துக்கு எப்போதுமே காதல் கைகூடாதான்.
ஏன் அப்படின்னாச்சுன்னா, காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன் காலபுருஷனுக்கு ஏழாம் இடத்துல வந்து நீசமாகறாரு. அதனால காதல் கைகூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை விட்டுருப்பாங்க. இதே மிதுன லக்கணத்துக்கு மனைவி வந்த உடனே நல்ல தொழில் அமைஞ்சு நல்ல வருமானமும் சொத்து வாங்குவார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா மிதுன லக்கணத்துக்கு ஏழாம் இடமா அது வரக்கூடியது தனுசு. அது காலபுருஷனுக்கு ஒன்பது. பத்துக்குரிய குரு வந்து மிதுனத்துக்கு ரெண்டாம் இடமான கடகத்துல வந்து, அதாவது தனஸ்தானத்துல உச்சமாகறாரு. அப்போ இது காலபுருஷனுக்கு நாலாம் இடமாக வர்றதுனால சொத்து குறிக்கக்கூடிய இடமா மாறும். இப்போ மனைவி வந்த உடனே நல்ல தொழில் அமைந்து நல்ல வருமானம் சொத்து வாங்குவார் அப்படின்றது உறுதியாகிருது. மிதுன லக்கணத்துக்கு எப்போதுமே தாயும் மனைவியும் ஒற்றுமையுடன் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நாலாம் வீட்டு அதிபதியான புதன் ஏழாம் வீட்டு அதிபதியான குருவும் பகைவர்களாக மாறுகிறார்கள். அப்போ மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஆகாது அப்படின்றது ஒரு தன்மையாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ மிதுன லக்கணத்தை சார் எடுத்திருந்ததுனால நான் ஒரு மிதுன லக்கண ஜாதகத்தையே என்ன பண்ணிக்கிறேன்னா, ஜாதகத்துல பலன் சொல்றதுக்காக நான் எடுக்கிறேன். ஒரு ஜாதகத்தை குறிச்சுக்கிறேங்க. இருபத்தி நாலு மூணு எண்பத்தி எட்டு இருபத்தி நாலு மூணு எண்பத்தி எட்டு பதினொன்று நாற்பத்தஞ்சு காலையில் மிதுன லக்கணம் தான். இந்த மிதுன லக்கணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, திருமணமாக அஞ்சே மாசத்துல இருதய செயலிழப்பால மரணம் அடைந்த ஒரு ஜாதகர். இருதய செயலிழப்பால மரணம் அடைந்த ஜாதகர். இங்க மாமியார் மருமகள் அப்படின்ற ஒரு கான்செப்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏன்னா தாய் மனைவியும் ஒன்றா இருக்க மாட்டாங்கன்னா இவர் வாழ்ந்தா தானே ஒன்றா இருப்பாங்க. இங்க வாழவே இல்லை. மனைவி வந்த உடனே நல்ல தொழில் அமைஞ்சு நல்ல வருமானம் சொத்து வாங்குவார் அப்படின்றது சார் சொல்லியிருக்காரு. ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா, அந்த பையனோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா திருமணமாகி அஞ்சே மாசத்துல இருதயமே செயலிழந்து போகுது அப்படின்றது அர்த்தமாயிருது. முதல் நலக்கிறதுக்கு காதல் கைகூடாதா அப்படின்னு மாதிரி கேட்டாச்சு என்னாச்சுன்னா, அவர் காதலிச்சாரா இல்லையான்றது எனக்கு தெரியல. இருந்தாலும் கல்யாண வாழ்க்கையே ஃபெயிலியர் ஆயிருதே. அப்போ ஒரு ஜாதகத்துல எந்த லக்னமாக இருக்கட்டும், காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில பலன் சொல்றதா இருக்கட்டும், இல்லை அப்படின்னாச்சுன்னா எந்த முறையிலனாலும் அவங்க பலன் சொல்லிட்டு போட்டோம். சந்திர நாடியா இருக்கட்டும், இல்லை சுக்கிர நாடியா இருக்கட்டும், இல்லை அப்படின்னாச்சுன்னா கக்க ஓரவா இருக்கட்டும், இல்லை அப்படின்னாச்சுன்னா என்ன பண்ணிருக்கோம், எந்த முறையில வேணாலும் நீங்க பலன் சொல்லி பாருங்க. ஜனனகால ஜாதகம் என்ன பேசுதோ அங்கதான் முடிவு இருக்குது. எண்பத்தெட்டுல பிறந்த ஜாதகர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, திருமணமாயி அஞ்சு மாசத்துல இறக்குறாரு அப்படின்னாச்சுன்னா இது விதியா சதியா?
அதனால் எந்த ஒரு பலன் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஜனனகால ஜாதகம் தான் பேசுமே தவிர என்ன ஆயிட்டு இருக்காது, காலபுருஷ தத்துவம்லாம் இங்கே பேசுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. காலபுருஷ தத்துவம் அப்படின்றது ஒரு விஷயத்துல வந்து எப்படி இருக்கும் அப்படின்னாச்சுன்னா, காஃபி குடிக்கிற மாதிரி வேணா இருக்கலாம். ஆனால் ஒரு ஃபுல் மீல்ஸ் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது எப்படி இருக்கும்னு பாருங்க. சாரம் அந்த கிரகத்தோட சேர்ந்தது, பார்த்தது, அமர்ந்தது, பாவகம் என்ன பாவகம், அந்த காரகத்துவத்தின் வழியா வச்சு பலன் சொல்லி பாருங்க. அதான் ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இங்கே ஃபுல் மீல்ஸ் தான் வேணுமே தவிர காஃபி எல்லாம் வேண்டாங்க. அப்போ காலபுருஷ தத்துவம்ன்றது ஒரு ஒரு பலன் சொல்றதுக்கு வேணா என்ன ஆயிட்டுக்கும் அது யூஸ் ஆகுமே தவிர முழுக்க முழுக்க பலன் சொல்லணும்னா ஜனன கால ஜாதகம் தான் பேசும் அப்படின்றதுக்கு இதே ஒரு உதாரணமா இருக்குது. அடுத்த காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் அடுத்த லக்கணத்தை எடுப்போம். சிம்ம லக்கணம், பத்தாம் அதிபதியான ரிஷபம், அதுல சுக்கிரன் ஆட்சியாகிறாரு, சந்திரன் வந்து உச்சமாகிறாரு. அப்ப இவங்களுக்கு பேச்சு மூலமா தான் வருமானம் வரும் அப்படின்றது, பேச்சு மூலமா தான் வருமானம் வரணும். சிம்ம லக்கணத்துக்கு பேச்சு மூலமா வருமானம் வரும் அப்படின்னாச்சுன்னா எப்படி அப்படின்னாச்சுன்னா, பத்தாம் அதிபதியான ரிஷபம் வந்து காலபுருஷனுக்கு ரெண்டு, அப்போ வருமானத்தை குறிக்கக்கூடியது. இந்த சிம்ம லக்கணத்துக்கு பன்னெண்டாம் வீட்டு அதிபதியான சந்திரன் வந்து அந்த இடத்துல உச்சம் மாறாரு அப்படின்னாச்சுனாலும் இந்த பத்தாம் இட அதிபதி கேந்திரத்துல இருந்தாச்சு அப்படின்னாச்சுன்னா வருமானம் உண்டு அப்படின்றத அழகா சொல்லும். ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருந்தால் மன திருப்தி இருக்கும் அப்படின்றது, ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்ததுன்னா வருமானம் வேறு வகையில செலவாயிரும் அப்படின்றது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். இந்த சிம்ம லக்கணத்துக்காக ஜாதகம் பார்த்தாச்சு அப்படின்னாச்சுன்னா பதினெட்டு அஞ்சு எண்பத்தி எட்டுல பிறந்த ஜாதகம். பதினெட்டு அஞ்சு எண்பத்தி எட்டு கோயம்புத்தூர்ல பிறந்த ஜாதகம். இது ஒரு பொண்ணோட ஜாதகம். டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணின்னு போட்டு விடுங்க, மத்தியானம் ரெண்டு மணி. இது சிம்ம லக்கணம் தான். உங்களுக்கு ஆல்ரெடி பார்த்தாச்சு என்னச்சுன்னா குழந்தை கிடையாது. வருமானம் வருதா அப்படின்னாச்சுன்னா இவங்க ஹவுஸ் ஒய்ஃபு, வருமானத்துக்கு உண்டான வழிகள் கிடையாது. ஆனால் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து வருமானம் வரும் அப்படின்றது வந்து எந்த அடிப்படையில் சொல்ல முடியுது? ஒரு பேசிக்கான ஒரு ஒரு பலன் வேணா சொல்லலாமே தவிர, ஒரு பேசிக்கான ஒரு பலனை சொல்லலாமே தவிர என்ன பண்ண முடியாது, ஒரு தீர்மானமான ஒரு லெவலுக்கு இங்கே வர முடியாது அப்படின்றது அர்த்தமாயிருது.
இதே மாதிரி அடுத்த ஒரு பாயிண்ட் காலபுருஷ தத்துவத்தில் அடிப்படையில் வர்றது, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி ஏழு பத்து அல்லது ஏழு பதினொன்று சேர்க்கை பார்வை சாரம் பெற்று எங்கிருப்பினும் பெண்கள் சவகாசம் அதிகமாக இருக்கும் அப்படின்றது ஒரு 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 காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு பலன் சொல்லுவாங்க. எந்த லக்கணமாக இருக்கட்டும் ஏழு பத்து இல்லைன்னா ஏழு பதினொன்று சேர்க்கை இருந்ததுன்னா, இல்லைன்னா பார்வை இருந்தது என்னாச்சுன்னா பெண்கள் சவகாசம் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சுன்னா, இங்கே இதே மிதுன லக்கணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழு பத்துக்குரியவனா என் குரு தான். இல்லைன்னா ஏழு பதினொன்று சேர்க்கை அப்படின்னு சொல்லும்போது இங்கே குருவும் செவ்வாயும் அப்படின்ற மாதிரி வரும். ஏழு பத்து இல்லைன்னா ஏழு பதினொன்று சேர்க்கை பார்வையோ சாரமோ பெற்றிருந்தால் எங்கே இருந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சுன்னா இங்கே குருவே பாதகாதிபதி தான். இங்கே குரு பாதகாதிபதி அப்படின்னு வச்சனாலும் லக்கணத்துக்கு பாதகத்தை தான் செய்வார். எங்கே பெண்கள் சவாசம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்? வாய்ப்புகள் இல்லை. இதே மாதிரி குருவும் செவ்வாயும் எந்த இடத்துல சேர்ந்திருந்தாலும் சரி பார்த்தாலும் சரி அவன் உடம்பு வந்து நல்லா குண்டு குண்டுன்னு தான் இருப்பாங்க. ஒல்லியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த காலத்தில் ஸ்லிம்மாக இருக்கிற பையனுக்கு தான் கொஞ்சம் லவ் எல்லாம் நிறைய செட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த குண்டான பையங்களுக்கு எங்கேருந்து லவ் செட் ஆகுறது அப்படின்றது தெரியல. அதனால காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் வேணா பேசிக்காக என்ன பண்ணிக்கலாம், ஒரு சில விஷயங்கள் பேசிக்கலாம். மற்றபடி ஒரு தீர்மானமான ஒரு பலன்னு சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா ஜனன கால ஜாதகம் தான் பேசுவோம் அப்படின்றது அர்த்தமாயிரும். இதே சிம்ம லக்கணத்துக்கு பன்னெண்டுல குரு உச்சமாவாரு, ரெண்டுல புதன் உச்சமாவாரு. ரெண்டு பன்னெண்டுல உச்சமான கிரகங்கள் இருக்கும்போது அவங்க அறிவு புத்தி கூர்மையில எல்லாம் எல்லாம் வெற்றி அவங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வரும். சிம்ம லக்கணத்துக்கு பன்னெண்டுல குரு உச்சம், ரெண்டுல புதன் உச்சம் அப்படின்னு சொல்லும்போது என்ன இருக்குது, அறிவு இதெல்லாம் நல்லா இருக்குது என்னாச்சுன்னா, லக்னாதிபதி போய் நீசமாயிட்டாருன்னா எங்கேருந்து புத்திசாலித்தனம் வர? லக்னாதிபதி உச்சமாகி சுக்கிரன் போய் விருச்சகத்துல உட்காந்துட்டாரு, வீடு கொடுத்தவனா கட்டாச்சு என்னாச்சுன்னா எங்கேருந்து போகும்? வாய்ப்புகள் கிடையாது. அப்போ ஜனன கால ஜாதகம் தான் அந்த இடத்துல பேசுமே தவிர என்ன ஆச்சுக்காதுன்னா காலபுருஷ தத்துவம் ஒரு ஒரு வரி பலன் சொல்றதுக்கு வேணா யூஸ் ஆகுது. அடுத்தல மீன லக்கணத்தை எடுத்துக்கிடுங்க. காலபுருஷ தத்துவத்துல மீன லக்கணத்தை எடுத்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டு. இந்த ஆறு எட்டு பன்னெண்டு வந்து காலபுருஷனுக்கு அஞ்சு ஏழு பதினொன்னா மாறுறதுனால காதல் மன்னன் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் எடுத்திருப்பாரு. இல்லைன்னா ரகசிய காதல்ல பணத்தை இழப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. காதல் மன்னன் அப்படின்றத வேணா நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அப்சர்வ் பண்ணிக்கலாமே தவிர பெண்கள்னால பணத்தை இழப்பார் அப்படின்றத நம்ம என்ன பண்ண முடியல, எடுத்துக்கிட முடியல.
காரணம் என்ன அப்படின்னாச்சுன்னா, எதுக்கு ஜனனகால ஜாதகத்துக்கு ஒரு ஜாதகம் சொல்றேன். ஒன்று ஏழு தொண்ணூற்றி நாலில் பிறந்தவர். ஒன்று ஏழு தொண்ணூற்றி நாலு நைட்டு பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு பிறந்திருக்கிறாரு. ரேவதி மூணாம் பாதம், மீன லக்கணம். வேற பள்ளி பருவத்தில் லவ் தான். அப்போ காதல் இருந்திருக்குது, அதை ஒத்துக்கலாம், இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திருமணம் ஆயாச்சு. இந்த பள்ளி பருவ காதலோட அப்படியே என்ன திருமணத்தில் முடிஞ்சிருச்சு. ஆனால் ஒம்பது ரெண்டு இருபத்தி நாலில் ஒம்பது ரெண்டு இருபத்தி நாலில் ஆளு காலி. மீன லக்கணத்துக்கு ஆயுசு வரையறை பண்றது வந்து இங்க காலபுருஷ தத்துவம் வரையறை பண்ணுதா அப்படின்னு வச்சுனா இல்லை. ஆறு எட்டு பன்னிரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்னா மாறுது, அதெல்லாம் ரைட்டு. லவ் மேரேஜ் அது ரைட்டு. ஆனால் அவன் ஆயுசு நீட்டிக்க முடியலையே. ஆயுசு நீட்டிக்க முடியாத ஒரு தன்மை வந்து எது கொடுக்குது என்னச்சுன்னா ஜன்மகால ஜாதகம் தான் அவன் கொடுக்குதே தவிர காலபுருஷ தத்துவம் இந்த இடத்துல பேசல. ரைட்டுங்களா? எப்போதுமே குரு எந்த பாவத்துல இருக்கிறாரோ அந்த பாவம் சார்ந்த ஒரு புண்ணியம் செஞ்சிருப்பார் அப்படின்றது ஒரு வார்த்தை வரும். புதன் எந்த பாவத்துல இருக்கிறாரோ அந்த பாவம் சார்ந்த நபர்களால் அசிங்க அவமானம் உண்டு. சுக்கிரன் எந்த பாவத்துல இருக்கிறாரோ அந்த பாவம் சார்ந்த பெண் சாம குலதெய்வ சாபம் உண்டு. சனி எந்த பாவத்துல இருக்கிறாரோ அந்த பாவம் சார்ந்த சண்டை வம்பு வழக்கு உண்டு. சந்திரன் எந்த பாவத்தில் உள்ளாரோ அந்த பாவம் சார்ந்த மனசு சம்பந்தமான தோஷம் உண்டு அப்படின்றதெல்லாம் சொல்றதுக்கு நல்லதா இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனா எல்லாத்துக்கும் அது பொருந்துதா அப்படின்னாச்சுன்னா இல்லை அப்படின்றது அர்த்தம். அடுத்துல ரிஷபம் கன்னி மகரத்துக்கு வந்து நிலத்தத்துவ ராசி. இவங்க பூராமே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மந்திர உச்சாரணம் செய்யறதுன்னா வருமானம் வருது அப்படின்னு. ஏன்னா அது காற்று ராசியா மாறுதான். இது காலபுருஷ தத்துவத்துல உள்ள ஒரு அடிப்படையான ஒரு விதியாகும். பத்தாம் இடம் அப்படின்றது எது இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ரெண்டாம் இடம் வந்து எது வருது அப்படின்ற மாதிரி பார்க்கணும். பார்க்குற போது அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இங்கே ஆறாம் இடத்தை அதிபத்தியம் வந்துச்சு என்னாச்சுன்னா யார்ட்டையா போய் அடிமையா தொழில் பார்த்து தானே அவங்க என்ன பண்ண வேண்டி இருக்குது, பொழப்ப நடத்த வேண்டி இருக்குது. இந்த இடத்துல என்ன ஆயிட்டு இருக்குது அப்படின்னாச்சுன்னா காலபுருஷ தத்துவம்ன்றது ஒருவரி பலன் சொல்றதுக்காக உதவக்கூடிய ஒரு அம்சமாகவும் பார்க்கும். எந்த ஒரு ஜாதகத்திலையுமே ஒரு தீர்க்கமான பலன் சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, ஒரு தீர்க்கமான பலன் சொல்லணும்னா ஜனன கால ஜாதகம் தான் பேசுமே தவிர என்னாச்சுக்கு அது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனோம் அப்படின்னாச்சுன்னா அது நிறைவேறதில்லை. பொதுவாக ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இறந்த காலம் அப்படின்றத லக்கணத்தை வச்சு பார்க்குறோம். இறந்த கால பலன்களை போகிறோம் லக்கணத்தை வச்சு.
நிகழ்கால பலன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, லக்னாதிபதி நின்ற இடத்துல இருந்து நீங்க பார்த்தீங்கன்னா நிகழ்கால பலன் பூரா அழகா சொல்லலாம். எதிர்கால பலன்களை பூரா நீங்க தீர்மானிக்கிறது தசாபத்தியும் கோச்சாரமே தவிர வேற எதுவும் தீர்மானிக்கிறது இல்லை. இதே நடைமுறையில நம்ம நிறைய பார்க்குறோம். அதனால காலபுருஷ தத்துவம் அப்படின்றது வந்து ஜனம் ஒரு பலன் சொல்றதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு மாதிரி சொன்னாங்கன்னா, ஜஸ்ட் வந்தவங்களுக்கு வந்து ஒரு ஐ வாஷ் பண்றதுக்கு வேணா என்ன பண்ணிக்கலாம், அதாவது ஒரு கண் துடைப்பா வேணா ப பயன்படுத்திக்கலாமே தவிர நீங்க என்ன பண்ண முடியாது அப்படின்னாச்சுன்னா அதில் அதே ஒரு தீர்க்கமான ஒரு முடிவாக வச்சு பலன் சொல்ல முடியாது அப்படின்றது அடியனோட வாதம். சரிங்களா? இந்த வாய்ப்பை தந்த திரு சேவல் கொடி வேலவனுக்கு, ஜோதிட நண்பர்கள் குழுவுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும் நன்றிகளும். நன்றி.